ஹாய் ஐயப்பன், வாங்க, வணக்கம். லைக் போட்டு விட்டேன், thank you. இன்னும் வாய்ஸ் அப்படியே தான் இருக்குது. கமெண்ட்டை படிச்சுட்டு தான் இருக்கேன். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Thank you, same to you, thank you. Ilango வாங்க, இளங்கோ வணக்கம். மதிய வணக்கம். வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயப்பன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே இளங்கோ, thank you. நீங்கள் தான் ஐயப்பன் லைவ் வருது இல்லை? தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால தான் அப்படி இருக்கு. ஹாய், ஹலோ, ஹாய், லைவ் வாங்க. ஹாய் ஹாய் கோவிந்தன் ராஜ் வாங்க, வணக்கம். விஜயகுமார் வாங்க, வணக்கம். லைவ் வாங்க. தொண்டை கட்டிக்கிச்சு, ஒரு மாதிரியா இருக்கு. பழைய வயசே வரமாட்டேங்குது. ஒருவேளை பிஸியாக இருக்கும். என்ன பிஸியாக இருக்கும்? மூணாவது like done, thank you, thank you, thank you. Live வாங்க. கமெண்ட்டை பார்த்தேன், உங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க.
சாப்பிட்டீங்களா? வாங்க, ஏன் திட்டிட்டு வரீங்க? வாங்க. லைவ் வாங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டேன் சிவகுமார், ஹாய் வாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? வணக்கம், வாங்க, லைவ் வாங்க, ப்ளீஸ் லைவ் வாங்க. சாப்பிட்டாச்சுப்பா. என்ன சாப்பாடு? சாப்பாடு குழம்பு, கீரை, அப்புறம் தயிர், அப்புறம் இன்னைக்கு வந்து பஜ்ஜி போட்டேன், வடை, அவ்வளோதான். Okay bye Ayyappan, bye bye. சென்று வாருங்கள், பாய். எந்த ஊர் பணி? சேலம். சேலம். குரல் வேற மாறி வர மாட்டேங்குது. என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு? வாங்க வாங்க, வணக்கம். கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு, அவ்வளோதான். ஹாய் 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 ஹாய், வாங்க செல்லக்குட்டி வாங்க. லைக் பண்ணிட்டு வாங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு வாங்க. சஞ்சய் குமார் கரெக்டாக பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிளாக் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு கரெக்டாக பேசுங்க. குடியரசு தின வாழ்த்துக்கள், thank you. நான் வேலூர்ப்பா. ஓகே ஓகே, கரெக்டாக பேசுங்க. ஓகே. சாப்பிட 5 விசேஷங்கள்லாம் புரியல. ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க, மன்னிக்கவும். ஓகே, நான் திருவண்ணாமலை. ஓகே ஓகே சஞ்சய், வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க சந்தோஷ், வாங்க, வணக்கம். என்ன ஸ்பெஷல்? என்ன ஒரு ஸ்பெஷலும் இல்லைங்க. ஸ்ருதி சொல்லுங்க.
ஆமாம் சஞ்சய், ஆமாம், அதில் வெளியில் சொல்லாதீங்க, சொல்லக்கூடாது சரியா? எப்பவுமே நான் அதுக்கு தான். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஏய் கருவாச்சி, நல்லா பேச முடியல என்னோட வாய்ஸில், தொண்டை கரு கரு கருன்னு இருக்கு. சாப்பிட்டேன், கருவாச்சி சாப்பிட்டாச்சு. என்னாச்சு மேலே பார்க்குறீங்க? வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கா? I love you டா. தொண்டை கரகரங்குது, அவ்வளோதான். ஏன் என்ன ஆச்சு புள்ள? தொண்டை கரகரங்குது. ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜில் ஜூஸ் வச்சுருந்தேன்ல, அந்த ஜூஸ் எடுத்து குடித்தேன். நான் ஐஸ் கட்டியாகவே இருந்தது, அதை அப்படியே கொஞ்சம் கொட்டி விட்டு கொட்டி விட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டேன். அதுதான் உடம்புக்கு இப்போ முடியல எனக்கு. காலைல ஐஸ் கட்டியெல்லாம் தின்னுங்காட்டியும் தான் போச்சு. பழைய வாய்ஸே வர மாட்டேங்குது. 2 நாள் ஆயிடுச்சு, இப்படியே தான் இருக்குது. நேற்றுக்கும் இன்றைக்கும் இப்படியே தான் இருக்குது. லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாதே பேசிட்டு இருக்கீங்க, ஃபேஸ் காட்ட மாட்டேன். தெரில சஞ்சய், அதை இதில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான். சரியா, சொல்லாதீங்க. நீ ரெண்டு ஓடி போயிரு குச்சி, விளக்க மாதிரி தான் பேசும் உனக்கு. சிட்டி எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன். வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? என் நிலைமைய பார்த்தீங்களா? ஓடி வாங்க வசந்தகுமார், வாங்க வணக்கம். எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து பேசி. நீங்கள் தான் லைவுக்கே வர்றது இல்லை, இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? சுக்கு காப்பியெல்லாம் குடிச்சிட்டேன்ப்பா. மாத்திரை வாங்கி மாத்திரை 3 நாளாக போட்டிருக்கேன். முந்தா நேற்று நைட்டு கொஞ்சம் லைட்டாக கரகரன்னு வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருந்ததா, சரி அப்பயே போட்டுக்கலான்னு சொல்லி போட்டேன். காலையிலேயும் நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு 7-8 மணி ஆச்சோன்னு இப்படி ஆயிடுச்சு வாய்ஸ் எனக்கு. மாத்திரை நேற்று காலையில் முழுங்கினேன் 9 மணிக்காட்டம். அப்புறம் மத்தியானம் நைட்டு, இப்போ காலையில் முழுங்கினேன். இன்றைக்கி மத்தியானம் தான் முழுங்கினேன். மாத்திரையே முழுங்கி முழுங்கி உடம்புக்கு ஒன்றுமே இது இல்லை எனக்கு, அப்படி இருக்குது எனக்கு. என்னத்தை நான் சொல்கிறது? ஹாய் ஹலோ ஹாய், வாங்க லைவ் வாங்க ப்ளீஸ். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன வாய்ஸ்லையா பேசுனா பயந்துக்காதீங்க ப்ளீஸ்.
காற்று வருதான் வாய்ஸில். நான் சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்கேன். அப்படியா? அழகாக இருக்கீங்க, thank you. அதுதான் ஒரு மாதிரியாக இருக்குது, கர கர கரன்னு என்ன தான் இது பண்ணி தெரியல. அடுத்த டைம் இப்படியே நாளைக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் பண்ணிக்க வேண்டியது தான். இப்படின்னா ஒன்றும் முடியல. ஹாய், ஹலோ, ஹாய், வாங்க. லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் வாங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தொண்டை அப்படியே தான். அதுலேயே வந்து இப்படி இருக்கிறதுலே வந்து சும்மா இருக்கிறது இல்லை. கரும்பு சாப்பிட்டேன் நேற்று. Thank you, thank you. சேலம்ங்க, சேலம். Live முடிச்சுக்கலாமா? யாருமே காணோம். ம். வீடியோலாம் பார்ப்பேன், நல்லா இருக்கு. டான்ஸ் ஓகே, சூப்பர் டான்ஸ் எல்லாம் super. Thank you, thank you, thank you. செம்மையாக இருக்கீங்க. அப்படியா? செம்மையாக இருக்கேனா? ம். ஓகே, லைவை முடிச்சுக்கிறேன். ஓகேவா? லைவை முடிச்சுக்கிறேன். பாய் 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 பாய். நைட்டு 10:30க்கு லைவ் இருக்குது. 10:30யா? நைட்டு 11 மணிக்கு லைவு. ஓகேவா? லைவு எப்படி சொல்லலாம்?
11 மணிக்கு லைவ் இருக்குது. 11:30க்கு, நைட்டு 11:30க்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஓகேவா? ஜாயின் பண்ணிக்காதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நைட்டு. ஓகேவா? Bye bye bye.